ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம HP red வந்து குட்டி போட்டிருக்காப்புல. இதில் 2 ஃபீமேல் இருக்குது. ஆனால் எந்த ஃபீமேல் குட்டி பிடிச்சின்னு தெரில. ஆனால் நான் இதில் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறேன், ஒரு ஃபீமேல் ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட 3 இன்ச்சு கிட்டே இருக்குது. வயிறு மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோலி குண்டு சைஸ் பெருசாக இருக்குது. பார்க்கவே கொஞ்சம் அழகாக இருந்தது. நான் ரொம்ப நாளாக இதுக்கு வந்து வெறும் ஃபுட்டு மட்டும் தான் போட்டுட்ருந்தேன். மீன்லாம் எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கல. இந்த வச்சிருக்க ட்ரெயிலில் ஃபுல்லாக எதுவுமே பார்க்கறதில்ல. திடீர்னு ஒரு நாள் நைட் பார்க்கும்போது பார்க்க ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு அந்த ஃபீமேல் இருக்கா என்னன்னு தெரியல, உங்களுக்கு காட்டுறேன். காட்டினாலும் இப்போ தெரியுதா என்னன்னு தெரியல. நைட்டில் வந்து ரொம்ப கிளியராக தெரிஞ்சுது. வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், சரியாக தெரியல. சரி ஓகே மக்களே, இந்த குட்டியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ என்னன்னு தெரியல. நான் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ காட்டுறேன், இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் நம்ம பிடிச்சிட்டோம். இதில் ஒரு 40க்கும் மேலே குட்டி இருக்குது. இன்னும் குட்டி போடணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா வயிறு வந்து அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப பெரிய வயிறு இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்தது. இன்னும் குட்டி போடுமா என்னன்னு தெரியல. சரி தான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதிலே 40க்கு மேலே குட்டி இருந்துருச்சு. ஏதோ சாப்பிட்டுருச்சா என்னன்னு தெரியல. அதோட செட்டப் வந்து இங்கே தான் அடுக்கி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மேல் தான் இங்கே சுற்றிட்டு நிற்கிது. ஃபீமேல் வந்து கீழே போயிட்டாப்புல. சுத்தமாக இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல, எல்லாம் அடியில் போயிடுச்சு. அதனால் ஒன்றும் தெரியல. நெக்ஸ்ட் எதுவும் இன்னொரு மீனும் குட்டி போகிற மாதிரி இருக்குது. அது போட்டுச்சுனாலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதெல்லாம் ஏற்கனவே பெரிய HP red first குட்டி போட்டது. அதுங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. அதில் இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் ரொம்ப இது ஒரு கலராக இருக்குது. இங்கே தான் வச்சுருக்கேன். அந்த ஆல்ஃபா லீவெல்லாம் போட்டு தண்ணி கொஞ்சம் ரொம்ப கலராக இருக்குது. அதனால் அதை மாற்றிட்டு அதோட சேர்த்து இந்த பேபிஸையும் ரிலீஸ் பண்ணிடலான்ட்டு இருக்கேன். அதெல்லாம் இப்போ எந்த சைஸில் இருக்குன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகே மக்களே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.